வணக்கம். தெய்வகடாட்சம் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். சிவனுக்கு ஒவ்வொரு கோவிலில் ஒவ்வொரு திருநாமம் இருக்கும். மயிலாப்பூரில் கபாலீஸ்வரர் அப்படின்னு சொல்கிறோம், அந்த கோவிலில் அக்னீஸ்வரர் அப்படின்னு திருநாமமாக இருக்குது. நிறைய ஊரில் ஒவ்வொரு சிவன் கோவிலில் ஒவ்வொன்றும் இருக்குது. ஜம்புலிங்கேஸ்வரர், ஜம்புகேஸ்வரர், தாயுமான சுவாமி அப்படி இப்படிலாம் இருக்கு இல்லையா? Kumbakonam த்துக்கு பக்கத்தில் ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தோட பேர் Thandan Thottam அப்படிங்கிற ஊர். அந்த தண்டந்தோட்டத்தில் இருக்கிற சிவனுடைய திருநாமம் நடனபுரீஸ்வரர் அப்படின்னு. எனக்கு தெரிந்து நடனம் அப்படின்னாக்க நமக்கு நடராஜ பெருமான் தான் ஞாபகத்துக்கு வருவார், சிதம்பரம் தான் ஞாபகத்துக்கு வரும், மற்ற 5 சபைகள் அப்படி தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் ஒரு சிவன் கோவிலில் சிவனுக்கு திருநாமம் நடனபுரீஸ்வரர் அப்படின்னு இருக்கிறது எனக்கு ரொம்ப பெரிய விஷயமாகவும் ஆச்சரியமான விஷயமாகவும் பட்டுது. கிட்டத்தட்ட 15 வருடங்களுக்கு முன்னாடி அந்த கோவில் பற்றி நான் எழுத போகும்போது அங்கே இருக்கிற அந்த அண்ணா என்கிட்ட அவ்வளவு வாஞ்சையோட அவ்வளவு சந்தோஷத்தோட அந்த கோவில் பற்றி நிறைய தகவல்கள் எனக்கு சொன்னார். காஞ்சி மகா பெரியவாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த கோவில் இது அப்படின்னு அவர் சொன்னார். கிட்டத்தட்ட 1960களில் அந்த கோவிலுக்கு வந்தவர் அந்த கோவிலை தாண்டி அடுத்த கிராமங்களுக்கு செல்ல வேண்டிய Maha Periyava அந்த கோவிலிலேயே 3 மணி நேரம் 4 மணி நேரம் அமர்ந்து விட்டு இந்த கோவிலில் இருக்கிற Natarajar விக்கிரகத்தை பற்றி அவர் சொல்லியிருக்காரு. அந்த Natarajar விக்கிரகம் ஒரு காலத்தில் திருடப்பட்டதாகவும் அந்த நடராஜ விக்கிரகத்துக்கான விஷயங்கள் இன்னமும் அதை பற்றிய கண்டுபிடிக்கிற பணியில இருக்கிறதாகவும் அது வெளிநாட்டில் இருக்கிறதாகவும் கூட சொல்லப்படுவதுண்டு. அந்த அளவுக்கு Natarajar கொள்ளை அழகுல இருக்கிற கோவில் தான் Thandan Thottam நடனபுரீஸ்வரர். இந்த Thandan Thottam நடனபுரீஸ்வரருக்கு குலதெய்வங்களை குலதெய்வமாக வைத்துக்கொண்டு வணங்கி வழிபடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா தஞ்சாவூரிலிருந்து வாழ்ந்த பல பிராமணர்கள் அந்தணர்கள் வந்து Palakkad பக்கம் போறாங்க. அப்படி Palakkad வாழ் தமிழர்களுக்கு நிறைய பேருக்கு குல தெய்வமாகவே நடனபுரீஸ்வரர் இருப்பதாகவும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இன்னமும் சொல்லப்போனா ஒரு வருடத்துல பாலக்காட்டிலிருந்து வருஷா வருஷம் தங்கள் குலதெய்வ கோவிலுக்கு அந்த குடும்பம் இன்னைக்கு வரும், அந்த குடும்பம் அடுத்த நாள் வரும், அப்படி இப்படின்னு யார் யாரோ வந்து சுவாமி தரிசனம் செய்த வண்ணமாக இருக்கிறதாக அந்த கோயில் குருக்களன்னா நடராஜர்னா சொல்ல நான் கேட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாம இந்த கோவில் இருக்கிற இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இரட்டை Bairavar, 2 Bairavar இந்த கோவில்ல உண்டு. எல்லா கோவில்லையும் ஒரு பைரவரை நம்ம தரிசனம் பண்ணலாம். ஆனா Thandan Thottam அப்படிங்கிற சுமார் ஒரு 600-700 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த இந்த சிவன் கோவில்ல 2 பைரவர்கள் காட்சி தராங்க. இப்படி இரட்டை பைரவராக காட்சி தருவதுங்கிறது ஒரு சக்தி மிக்கதாகவும் சாநித்தியம் நிறைந்ததாகவும் சொல்லப்படுது. Kumbakonam த்துக்கு பக்கத்துல, நம்ம Thirunageswaram த்துக்கு பக்கத்துல Uppiliyappan கோவிலுக்கு பக்கத்துல சில கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற அந்த தண்டன் தோட்டத்துல இருக்கிற நடனபுரீஸ்வரர் வந்து தரிசனம் செய்யுங்கள். வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள் எல்லாமே காணாம போயிடும். நஷ்டங்கள் எல்லாமே விலகி நமக்கு லாபகரமானதொரு நிம்மதியானதொரு வாழ்க்கையை நடனபுரீஸ்வரர் தந்தருள்வார். அதே போல அங்க இருக்கிற சிவனுக்கும் அம்பாளுக்கும் வஸ்திரம் சார்த்தி வேண்டிக் கொள்வதை பிரார்த்தனையாக வச்சுக்கிட்டு போங்க. உங்க பிரார்த்தனை அத்தனையும் நிறைவேற்றி தருவார் அங்க இருக்கிற அம்பாளும் சிவபெருமானும். அதே போல பைரவரை மனதார பிரார்த்தனை செய்து வேண்டிக் கொண்டு வாருங்கள். இன்னும் சொல்ல போனா உங்களுடைய நட்சத்திர நாள் என்னைக்கு வருதோ அந்த நட்சத்திர நாள்ல Thandan Thottam நடனபுரீஸ்வர தரிசனம் செய்து பிரார்த்தனை செய்வதும் கோரிக்கைகளை அவர்கிட்ட முன்வைக்கிறதும் கூட வாழ்க்கையில சொல்ல முடியாத சந்தோஷங்களையும் அளப்பரிய எண்ணங்களையும் நல்ல நல்ல சிந்தனைகளையும் தரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். Thandan Thottam நடனபுரீஸ்வரரை தரிசியுங்கள். வணக்கம்.